உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னையில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை ஒட்டி வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக கொண்டு சென்று பட்டினம்பாக்கம் கடற்பகுதியில் கரைத்து வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை காண்போம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். விநாயகர் சிலைப்பு கரைப்பு இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? சிலைகளை கரைப்பதற்காக கூடுதல் விவரங்கள்.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில சென்னையில் 1524 சிலைகள் பொதுமக்கள் வழிபாடுக்காக சென்னையில் பல்வேறு முக்கியமான இடங்களில் சிலைகள் வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இந்த சிலைகள் இன்றைய தினம் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 இடங்களில் இந்த சிலைகள் கரைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளை அரசு செய்திருக்கிறது. குறிப்பாக காசிமேடு, திருவொற்றியூர், பட்டினம்பாக்கம் மற்றும் நீலாங்கரை உள்ளிட்ட 4 இடங்களில் இந்த சிலைகள் கரைக்கப்படுகின்றன. இதில் வந்து ஒவ்வொரு பகுதி வாரியாக இந்த இடங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பட்டினம்பாக்கம் பகுதியை பொறுத்த வரைக்கும் மத்திய சென்னை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய வைக்கப்பட்டிருந்த சிலைகள் பட்டினம்பாக்கம் கடற்கரையில் கரைப்பதற்கான ஏற்பாடுகளை காவல்துறையினர் வந்து செய்திருக்கிறாங்க. மத்திய சென்னை தொகுதி என்று சொல்லும் பொழுது பெரம்பூர், புரசைவாக்கம், அண்ணாநகர், மதுரவாயில், எழும்பூர், பட்டினம்பாக்கம், மயிலாப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய வைக்கப்பட்டிருந்த சிலைகள் தற்போது இன்று காலை முதல் வந்து கரைக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே சுமார் ஒரு 8 நாட்களாக சிலைகள் வந்து ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்த நிலையில இடையில சில சிலைகள் வந்து கொண்டு வரப்பட்டு ஏற்கனவே கரைக்கப்பட்டு விட்டிருக்கிறது. பட்டினப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 1200 சிலைகள் கரைப்பதற்கு இங்கே அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில இடையில் சில சிலைகள் கடந்த புதன்கிழமை, வியாழக்கிழமை வாக்கில் சில சிலைகள் வந்து ஏற்கனவே கரைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மொத்தமாக அனுமதிக்கப்பட்டிருந்த 1200 சிலைகளில் இதுவரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் சுமார் ஒரு 760 சிலைகள் கரைக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த சிலைகள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து அந்த கரைக்கும் பணிகளை வந்து காவல்துறை வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. பட்டினம்பாக்கம் கடற்கரை பகுதியில் மட்டும் சுமார் 2000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. சென்னையில் எங்கிருந்து இந்த சிலைகள் வந்து கொண்டு வரப்பட்டாலும் சிலைகள் வந்து கலங்கரை விளக்கத்துக்கு அருகாமையில் கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து பட்டினம்பாக்கம் லூப் சாலை வழியாக தான் இந்த பட்டினம்பாக்கம் கடற்கரையை வந்து சேர வேண்டும் என்று அந்த சாலைகள் வந்து ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற் போல ஆங்காங்கே காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணிக்கு நிறுத்தி வைக்கப்பட்டு போக்குவரத்து நெரிசல் ஏதும் ஏற்படாத வகையில் அதற்கான ஏற்பாடுகளை வந்து பட்டினம்பாக்கம் லூப் சாலை முழுவதுமாக மேற்கொண்டு இருக்கிறாங்க. அதே போல கடற்கரை காமராஜர் சாலை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, பெல்ஸ் ரோடு, இப்படி இந்த கடற்கரையை இணைக்கக்கூடிய எல்லா சாலைகளுமே காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வாகனங்கள் ஒரு சீராக எந்த விதமான போக்குவரத்து நெரிசலும் ஏற்படாத வகையில் சீரான இடைவெளியோடு இந்த வாகனங்கள் வந்து தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இந்த பட்டினம்பாக்கம் கடற்கரையை பொறுத்த வரைக்கும் 2 ராட்சச கிரேன்கள் வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. பெரிய சிலைகளை வந்து லிஃப்ட் பண்ணி, அதாவது தூக்கி கடற்கரையில் கரையில் ஏற்றி போயிட்டு வைக்கிறதற்கு ஏதுவாக 2 ராட்சச கிரேன்கள் கொண்டு வரப்பட்டு இருக்கின்றன. அந்த கிரேன்கள் வந்து அந்த சிலைகளை தூக்கி அந்த கடற்கரை கிட்ட இறக்கக்கூடிய அந்த பணிகளில் வந்து ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறது. மீடியம் லெவலில் இருக்கக்கூடிய சிறிய அளவிலான சிலைகள் வந்து அந்த கடற்கரை வரைக்கும் உள்ளே கொண்டு போய் செல்லக்கூடிய வகையில் கன்வேயர் பெல்ட், அதாவது ரயில்வே ட்ராக் மாதிரி ஒரு 100 அடிக்கு போட்டிருக்கிறாங்க. அதில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த சிலையை வச்சா அந்த எளிமையாக சிலைகள் தள்ளியே எடுத்துகிட்டு வந்து கடற்கரை கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துடலாம். அதற்கு ஏற்றாற் போல அந்த ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க. பொதுமக்களுடைய கூட்டமும் அதிகமாக காணப்படுகிறது. சிலைகள் கொண்டு வரக்கூடிய வாகனங்களில் அந்தந்த பகுதி மக்களும் வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய காரணத்தினால கடற்கரையில் மிக அதிகமான ஒரு கூட்டம் காணப்படுகிறது. எனவே எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் ஏற்படாத வகையில் உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு காவல்துறையினர் வந்து தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறாங்க. சிலைகள் வந்து கடற்கரைக்கு அருகாமையில் கொண்டு சென்ற பிறகு அந்த கிரேன்ல இருந்து அந்த சிலை வந்து விடுவித்த பிறகு அங்க சிலைக்கு உரிய நபர்கள், அதாவது கொண்டு வந்த நபர்கள் வந்து அங்க கடற்கரை கிட்ட வச்சு விநாயகர் சிலைக்கு வந்து உரிய பூஜைகள் செய்த பிறகு அந்த சிலை வந்து கரைக்கப்படுகிறது. அதற்கான அந்த காட்சிகளை வந்து நம்ம நேரடியாக பார்த்து வருகிறோம். இந்த பட்டினம்பாக்கம் சிலையில் அந்த சிலை கரைக்கக்கூடிய அந்த பணிகளானது காலையிலிருந்து நடைபெற்று வருகிறது. சுமார் 2000க்கும் மேற்பட்ட காவல்துறை வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த சிலைகள் இப்போ வரைக்கும் ஒரு 760 சிலைகள் கரைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மீதம் சுமார் ஒரு 500 சிலைகள் கரைக்க வேண்டியது இருக்கிறது. தொடர்ந்து வாகனங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. சிலை கரைப்பு பணிகள் முழுமையாக முடிவடைகின்ற வரைக்கும் பொது காவல்துறை பாதுகாப்பு தொடர்ந்து இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கள விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.